வணக்கம் பாய், வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம். ரவியோட ரசிகர்களுக்கு வணக்கம். மற்றும் பார்க்காதவங்களுக்கும் பார்க்க போகிறவங்களுக்கும் எல்லாருக்கும் ஒரு மெசேஜ் சொல்கிறது என்னென்னா, இவர் வந்து லேடிஸ் வேஷம் போட்டிருக்கிறதுனால யாரும் தப்பாக நினச்சிடக்கூடாது. அவர் திறமையான ஒரு ஆண்மகன்.
ம்.
அப்படி இருந்து மக்களை சிரிக்க வைக்கிறதுக்காகவே இந்த வேஷம் போட்டு எல்லாரையும் சிரிக்க வச்சுக்கிட்டு ஆன்மீக பக்தியோடு இருந்து வாழ்ந்து வர்றாரு.
ஆமா,
யாரும் தப்பு தவற நினச்சி அவரை தப்பா தவற எடை போட்டுறாதீங்க. நல்ல குணமுள்ளவர், நல்ல பாசமுள்ளவர், நல்ல நல்ல எண்ணங்கள் உடையவர். சொந்த பந்தல் ஆயிரம் பேர் இருக்காங்க, ஒரு ஆள் ரெண்டு பேர் கிடையாது. இவரை சுற்றி ஆயிரம் பேர் இருக்காங்க. இப்போ வந்திருக்கவங்க எங்கெங்கேயோ வந்தவங்களும் உங்கள் நீங்கள் பார்க்குறவங்களும் இவருடைய சொந்தக்காரங்க தான். சில பேர் தவறான கண்ணோட்டத்தை பார்த்து அவரை எதுவும் தவறாக எடை போட்டுறாதீங்க. எல்லாருக்கும் அன்பான வேண்டுகோள்.
ரொம்ப சந்தோஷம் மாமா.
நான் கொஞ்சம் பேசிக்கிறேன்.
ம் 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 சொல்லுமாமா.
இப்போ சினிமாவில் வந்து பெண் வேடம் போடாத பெரிய பெரிய நடிகர் யார் இருக்கா?
ஆமா. ஆமா.
கமலஹாசன், ரஜினிகாந்த், பிரசாந்த், எந்த நடிகர் எடுத்துக்கோங்க, பெரிய பெரிய நடிகர்லாம் பெண் வேஷம் போட்டிருக்காங்க. அவங்களாம் யாராவது நம்ம கமெண்ட் ஏதாவது தவறாக பேச போகிறோமா?
ம்.
இல்லையே. நம்ம லோக்கலாக இருந்தால் சின்னதாக இருந்தால் பெருசாக பேசுவாங்க, பெரியவங்களை பார்த்தா பேசவே மாட்டாங்க.
ஆமா ஆமா.
அதுதான் மக்களுடைய இயல்பு. நீ சொல்லுப்ப.
அது விடுமாமா, அது அப்படித்தான், அது அப்படித்தான், உலகமே அப்படித்தான்.
ஆ நீ சொல்லு,
அஞ்சு பேர்ல ஒரே மாதிரியா? நம்மளை பத்தி புரியுறவங்களுக்கு புரியும், புரியாதவங்க புரிஞ்சுங்க.
அவ்வளவுதான். இதை பத்தி இதை பத்தி யாரு என்ன நினைச்சுக்கிட்டாலும் நீ கவலைப்படாத, எதை பத்தி கவலைப்படாத, தைரியமா வாழ்.
யாரும் தப்பான கமாண்ட் போடாதீங்க. ஆமா ஆமா. எனக்கு ஒண்ணும் கவலை இல்ல இல்ல எனக்கு வந்து இது ஒரு கடமையாத்தான் நான் செய்யறேன்.
ஓகே,
நிறைய பேரு.
கடமை இது. கடமைன்றதை காட்டிலும் மக்களை சிரிக்க வைக்கிறதும் அதே மாதிரி ஒவ்வொரு ஒவ்வொரு மெசேஜ் இருக்கு.
ஆமா, அதான் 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 என்னோட கடமை. ஆமா, இந்த உயிர் உள்ள.
நீங்க சொல்ற ரவியுடைய கருத்துல வந்து ஒவ்வொரு மெசேஜ் இருக்கு, அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க.
ஆமா ஆமா.
அவர் வந்து
எனக்குன்னு ஒரு சின்ன திறமை இருக்கு, ஒரு சின்ன திறமை, அதை நான் என்னால வெளிப்படுத்துறேன், அவ்வளவுதான். மாமா சொன்ன மாதிரி எத்தனையோ நடிகர், எம்ஜிஆர் கூட பெண் வேஷம் போட்டிருக்காரு, சிவாஜி கணேசன், எந்த படத்தை எடுத்துக்காங்க பெண் வேஷம் போடாம யாருமே இல்லை. அதுக்காக தப்பான கமெண்ட் போடாங்க, ஆனா பெண்ணா திருநங்கையா அப்படி இப்படின்னு போடாங்க. எல்லாம் மனிதரா பாருங்க, நம்ம எல்லாமே ஒண்ணுதாங்க.
ம்
யாரையும் மாத்த தள்ளி வேறையா அப்படி அப்படி பிரிச்சு பார்த்து பேசாதீங்க. நம்ம எல்லாருமே ஒண்ணுதாங்க, எல்லாருமே ஒண்ணுதான். ஏங்க ஒரு தடவை தான் பிறந்திருக்கோம், ஒரு தடவை தான் இறக்க போறோம். இருக்கிற வரைக்கும் சந்தோஷமா எல்லாரும் கலகலன்னு பேசி சிரிச்சுட்டு போய் சேருவோங்க. அதுக்குள்ள ஏன் இந்த போட்டி போறாம அது தப்பா மெசேஜ் போற அதெல்லாம் போடாதீங்க. மிக்க மகிழ்ச்சி மாமா, ரொம்ப சந்தோஷம், வாழ்த்துக்கள்.
அதே மாதிரி சினிமாவில் நடிக்கிறவங்களுக்கு மட்டும் நம்ம சினிமா பார்த்துட்டு வெளியே வந்துடுறோம்.
ம். ஆமா
இவரை வந்து அடிக்கடி நம்ம ரோட்ல கூட பார்க்கலாம், வீட்லையும் பார்க்கலாம், எங்கேயும் பார்க்கலாம்.
ஆமா ஆமா
அதை ஜாலியாக எல்லாம் சந்தோஷப்படுத்தணும். இவர் கிடைக்கிற நீங்க பார்க்குறீங்களா, ஒவ்வொரு காமெடியும் பார்க்குறீங்க, ஒவ்வொன்றிலையும் ஒரு விதமாக இருக்கு.
ஆமா ஆமா ஆமா.
அதை பார்த்து ரசிங்க. யாரும் தவறான எண்ணத்தோட கமெண்ட் போடாதீங்க.
ரொம்ப சந்தோஷம்.
Right, okay.